thalapathy vijay சாரோட அறுபத்தி மூணாவது படத்தோட கதையும் திருட்டு கதை தான் அப்படின்னு ஒரு புதிய பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகி ரசிகர்களை வேதனை அடைய வச்சிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வுல தற்போதெல்லாம் உருவாகி வரும் படங்கள் வந்துட்டு சர்ச்சையில சிக்கி தான் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகுது. குறிப்பா சமீப காலமா thalapathy vijay சார் நடிச்சு வரும் படங்கள் எல்லாமே பல சர்ச்சைகளை சந்திச்சு தான் ரிலீஸ் ஆகுது. அதே போல atlee இது வரைக்கும் டைரக்ட் பண்ண ராஜா ராணி, தேரி மெர்சல் போன்ற எல்லா படங்களுமே பழைய படங்களை பட்டி டிங்கரிங் பார்த்து எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளும் எழுந்து வந்துச்சு. இந்த நிலையில thalapathy vijay சாரோட அறுபத்தி மூணாவது படமும் இதுக்கு பலிகடாவாகி இருக்கு. குறிப்பா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் அட்லியோட நண்பர்கிட்ட கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையை தான் இப்போ atlee வந்துட்டு விஜய் சார் வச்சு படமா எடுத்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சம்பந்தப்பட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் காவல் நிலையத்திலையும் tamil cinema தயாரிப்பாளர்கள் சங்கத்திலையும் புகார் கொடுத்திருக்காரு. இதனால ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு. விஜய் சாரோட அறுபத்தி மூணாவது படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே இன்னும் வெளியே வரல, அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கு. இதனால thalapathy vijay சார் கொஞ்சம் சேடா ஃபீல் பண்ணிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம அட்லியும் அச்சத்துல இருக்காருன்னு நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியாயிருக்கு. இது இப்போ விஜய் சாரோட ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அட்லியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.